Hi friends, welcome to our my channel. So B D O officers வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பிடிஓ ஆஃபீஸர்னால் ஃபஸ்ட்டு என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ அதாவது கமாண்டர், அதுக்கப்புறம் வந்து டீம் லீடர் அப்படின்ற ஒரு பொசிஷன் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் கமாண்டர்ஸ்க்கு கீழே, டீம் லீடருக்கு மேலே, ஓகேங்களா? அந்த பொசிஷன் தான் பிடிஓ பொசிஷன். ஸோ அதுக்கு எவ்வளோ இன்கம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சொல்லலை. பட் இப்போதைக்கு செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் ஸோ அதுக்கான ஒர்க் எப்படி, என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மெயினாக நமக்குன்னு ஒரு டீம் கொடுத்துருவாங்க. அந்த டீமை வந்து நம்ம கரெக்டாக கைட் பண்ணி கொண்டு போகணும். என்ன டவுட்னாலும் ஆன் the ஸ்பாட்டில் அவங்களுக்கு அந்த டவுட்டை நம்ம கிளியர் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நோட்டீஸ் போர்டில் தாங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அனுப்பியிருக்காங்க. ஸோ நாம் அதுக்கு எலிஜிபிளாக என்னென்ன டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ்பிஓ பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. அந்த மெயில் ஐடிக்கு தான் நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணணும். உங்களோட நேம் உங்களோட நேம் அனுப்பணும், உங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து மெயிலா ஃபீமெயிலா அப்படிங்கிற details, staff I D. Staff I D அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த ஐடி, உங்களோட டேரெக்ட் கவுண்ட், நீங்கள் டேரெக்டாக எத்தனை பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்கீங்க, மினிமம் டென் இருக்கணும். நியூ மெம்பர்ஸாக இருந்தால் வேண்டியதில்லை. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கரண்ட்டில் நீங்கள் என்ன இப்போ ஒர்க்குக்கு போகிறீங்களா, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக், உங்களோட ஸ்டேட்டு, உங்களோட கான்டாக்ட் நம்பரு, அதுக்கப்புறம் WhatsApp number, current mail I D, நீங்கள் இப்போ என்ன மெயில் ஐடி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கப்புறம் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணும்போது ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன மெயில் ஐடி அதை நம்ம ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களுக்கு ஒர்க் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மினிமம் நீங்கள் ஃபைவ் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் அதுக்கப்புறம் வந்துட்டு ஸோ மீட்டிங் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வச்சாலும் வந்து அட்டன் பண்ணணும், ஓகேங்களா? டிஸ்ட்ரிக் மீட்டிங் வச்சாங்கன்னா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், கம்பல்சரி அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன், நீங்கள் யாரு கீழே ஒர்க் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட நேமை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. பிடிஓ ஆஃபீஸராக நீங்கள் செலக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ மினிமம் வந்து ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு டீம் க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டீமை நீங்கள் நல்லபடியாக கைட் பண்ணி கொண்டு போகணும். தென் அதுக்கப்புறம் வந்து லைவ் மீட்டிங் நடக்கும். நீங்கள் டேரெக்டாக தான் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டிஸ்ட்ரிக் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே செலக்ட் பண்ணுறாங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.